இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாள் மாலைதோறும் வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் தேவனாகிய கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் சேவிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக விசை சூழ்நிலையோடு கூட ஒத்துப்போகின்ற நிகழ்வை எல்லா இடங்களிலும் நாம் பார்க்க முடியும். ஆனால் சிலர் மாத்திரம் பிரித்தெடுக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட அனுபவத்திலே நிலைத்திருக்கிற வாழ்க்கையையும் நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் ஆண்டவரை சேவிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார், நம்மை அழைத்தும் இருக்கிறார். ஏனென்றால் வேதத்தை நாம் திருப்பி வாசிக்கின்ற பொழுது, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், யாதொரு சொரூபத்தை ஆயிலும் நீ வணங்க வேண்டாம். நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். ஆராதிக்கப்படத்தக்கவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜனங்களை மீட்டுக் கொள்ளும்படியாய் தம்மையே ஜீவ பலியாக அர்ப்பணித்த இயேசு கிறிஸ்துவையே நாம் ஆராதிக்க வேண்டும், வணங்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் 60 முழ உயரமும் 6 முழ அகலமும் கொண்ட பொற்சிலையை தூரா என்னும் சமபூமியிலே நிறுத்தி கிண்ணறங்களும் வாத்தியங்களும் மேளதாளங்களும் முழங்குகின்ற பொழுது எல்லாரும் இந்த பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான். பணிந்து கொள்ள மறுத்தால் அவர்கள் எரிகின்ற அக்கினியிலே போடப்படுவார்கள் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த சிலை பிரதிஷ்டையிலே பல தேசத்திலிருந்து ஜனங்கள் வந்திருந்தார்கள். அங்கே கிண்ணறங்களும் வாத்தியங்களும் மேளங்களும் முழங்குகின்ற பொழுது எல்லா ஜனங்களும் தாழ விழுந்து பணிந்து கொண்டார்கள். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள் அந்த பொற்சிலையை வணங்க மறுத்துவிட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ராஜா கடும் கோபம் கொண்டார். சூளை 7 மடங்கு பெரிதாக்கப்பட்டது. ஒரு விசை அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவர்கள் அங்கே அந்த பொற்சிலையை வணங்கவில்லை என்பதாக பரிசுத்த வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்ற விசுவாச வார்த்தைகளை சொன்னார்கள். அவர்களை அக்னி சூழலிலே தூக்கி போட்டார்கள். 3 நபர்களை போட்டார்கள். ஆனால் அக்னியிலே 4 நபர்கள் உலாவி வந்தார்கள். 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருந்தது என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அந்த அக்னியானது, அந்த அக்னி சூளையானது அவருடைய முடியை கூட கருக்க முடியவில்லை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கையிலே ஆண்டவராகிய தேவனை மாத்திரம் பணிந்து கொள்ள வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே ராஜா ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். எவனாகிலும் 30 நாள் அளவு வரையிலும் ராஜாவாகிய உம்மை தவிர வேறு யாரையோ வணங்கவோ தேடவோ கூடாது என்ற ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அப்படி யாராகிலும் உம்மை தவிர வேறு யாரையாகிலும் பணிந்து கொண்டால் அல்லது விண்ணப்பம் பண்ணினால் அவர்களை சிங்கக்கபிலே போட வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலும் அறிந்திருந்த தானியேல் தான் முன்பு செய்து வந்தபடியே இஸ்ரவேலுக்கு நேராக பலகணிகளை திறந்து கொண்டு தினமும் 3 வேளை ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான், ஆண்டவரை நோக்கி வேண்டினான் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். எனவே இந்த தானியேலை தூக்கி சிங்கக்கபியிலே போட்டார்கள். அங்கே ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். ராஜா அதிகாலமே வந்து துயர சத்தமாய், தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்ற கேள்வியை கேட்கிறார். ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, என் தேவன் என்னை தப்புவித்தார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அதேனென்றால், நான் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவன், உமக்கு முன்பாக நான் நீதிக்கேடு செய்ததில்லை, நான் கர்த்தரை ஆராதிக்கிறவன், கர்த்தரை பிரியப்படுத்துகிறவன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ சூழ்நிலையோடு கூட ஒத்துப்போகிறாயோ, அது கர்த்தருக்கு பிரியம் அல்ல. மாறாக உனக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொண்ட உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்ப்போம், அவரையே பணிந்து கொள்ளுவோம். நாம் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்திலே, பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே உறுதியாய் காணப்படுவோம். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற வசனத்தின்படியே பூரண சமாதானம் உங்களை நிரப்பும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் தம்முடைய வழிகளிலே உங்களை பலமாய் நடத்துவார். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தராகிய தேவனாகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு ஆராதனை செய்யும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். அதிலே உறுதியாய் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.